கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ரெண்டு பத்தொன்பது இருபது ஆகிய இரண்டு வசனங்கள். கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார் என்று. ஆம், ஆண்டவருடைய பார்வை, ஆண்டவருடைய எண்ணம், அவருடைய மனதை குறித்து சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார் பாருங்களேன். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாராம்? இந்த பூமியிலே கட்டுண்டவர்கள், கொலைக்கு சாவுக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்க. அப்போ ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? அவருடைய சித்தம் என்னன்னா, கட்டப்பட்ட வாழ்க்கை மனிதன் வாழக்கூடாது என்பது அவருடைய விருப்பம். அதே போல கொலைக்கு நியமி சாவுக்கு நியமிக்கப்பட்டவர்களுடைய சாவை அவர் விரும்பாத தெய்வமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதான இந்த மனிதனை விடுதலையாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் என்ன செஞ்சார்? வானங்களிலிருந்து, அந்த பரலோகத்திலிருந்து பூமியின் மேல கண்ணோக்கமானாராமா. அப்ப பாருங்களேன், ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார். அப்ப இன்றைக்கு ஐயோ நான் கட்டப்பட்டிருக்கிறேன், ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை மரணத்துக்கு ஏதுவான பிரச்சனையாக இருக்கிறது, என் நான் உயிர் வாழ்வதற்கு எந்த விதத்திலும் முகாந்திரமே வழிவாசலே கிடையாது என்று உங்களுக்கு வந்த சில பிரச்சனைகளை நிமித்தமாக நீங்கள் அடைய விரும்பின காரியங்கள் அடைய முடியாதபடியினாலே ஒரு விரக்தியின் விளிம்பில் இருக்கிற நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லலாம், ஐயோ நான் கட்டப்பட்டிருக்கிறேன், எனக்கு யார் விடுதலை கொடுப்பா, ஐயோ எனக்கு வந்த இந்த பிரச்சனை, நான் உயிர் வாழ்வதற்கு எந்த விதத்திலும் வழிவாசலை கிடையாது, எனக்கு தகுதியே இல்லை என்றெல்லாம் கூட நீங்கள் ஒரு கேள்வியோடு விடை தெரியாமல் ஒரு வேளை அப்படியே சோர்ந்து போயிருக்கலாம், மனசு நொந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களை அப்படியே விட்டுவிட கர்த்தருக்கு சித்தம் இல்லை. உங்களை படைத்த ஆண்டவருக்கு அப்படிப்பட்ட விருப்பம் கிடையாது. அப்படின்னா என்னன்னா, இன்றைக்கு நீங்கள் எந்த விஷயத்தில் கட்டப்பட்டு இருக்கிறீர்களோ அந்த கட்டிலிருந்து விடுதலையாக்கவும், மரணத்துக்கு ஏதுவான ஒரு ஆபத்துகள் இருந்தாலும் அந்த மரணத்திலிருந்து உங்களை விடுவிக்கவும் கர்த்தருடைய கண்கள் உங்களுக்காக கண்ணோக்கமாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அப்பொழுது நமக்கு என்ன விசுவாசம்னா, நான் கட்டப்பட்டிருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல, நான் மரிப்பதும் தேவனுடைய சித்தம் அல்ல, என்னை விடுவிப்பதற்காக ஆண்டவருடைய கண்கள் என் மேல நோக்கமாக இருக்கிறபடியினால் நான் இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாவேன் என்று விசுவாசித்து நீங்கள் அனுதினமும் அறிக்கை செய்யுங்கள். உங்கள் வாயின் வார்த்தையின்படியே உங்களுக்கு இருக்கிற எல்லா கட்டுகளிலிருந்தும் ஏற்கனவே நீங்கள் விடுதலையாக்கப்பட்டதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுக்கு வாழ்வுதானே ஒழிய மரணம் அல்ல.
அப்போ நாம் ஜீவனை பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜீவனை விரும்ப வேண்டும். ஆகவே அந்த ஜீவனை விரும்புங்கள், சாவை விரும்பாதீர்கள். ஆகவே நீங்கள் அப்படிப்பட்ட உயர்வான சிந்தனைக்குள்ளாக வரும்போது நீங்கள் நினைத்தபடி, நீங்கள் வாய் விட்டு அறிக்கை செய்தபடி உங்கள் வாழ்வு அமையும். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். நல்ல வார்த்தை உங்களுடைய வாயில பேசுங்கள். நிச்சயமாக நீங்கள் வென்று காண்பிப்பீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. ஆண்டவரே, சாகிறவனுடைய சாவை விரும்பாத தெய்வமாக இருக்கிறீர். கட்டப்பட்டதான மக்களை விடுதலையாக்க உங்களுடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. நன்றி அப்பா. இன்றைக்கு யார் எந்த பிரச்சனையில் கட்டப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறார்கள், அவர்கள் இன்றைக்கு விடுதலை அடைவார்களாக. வியாதியிலிருந்து, பண கஷ்டங்களிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, சத்துருவினுடைய எல்லா தந்திரங்களிலிருந்து முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டு மகிழ்ச்சியின் வாழ்வு வாழ்வார்களாக. நீர் என்னோடு இருக்கிறீர் என்று ஆண்டவரை ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த விசுவாசம், அந்த வெளிச்சம் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாய், சமாதானமாய், மகிழ்ச்சியாய் கொண்டாடுவார்களாக, அனுபவிப்பார்களாக. நீர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கட்டும். மனதார் ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.